இப்போ என்ன தமிழ்நாட்டில் மக்களை பாதி பேர் குடியாரன் ஆகிட்டான், முகமே சரியில்லை, 24 மணி சாராயம் ஓடுது. இதெல்லாம் கேள்வி கேட்க ஆள் இல்லையா? எதிர்கட்சி எடப்பாடி கேட்க வேண்டியதானே? மக்களை காவந்து பண்ணுறேன். சீமான் வந்து அவர் எப்போவுமே வந்து பேச்செல்லாம் அதிரடியாக இருக்கும். தமிழ் ஒரு பிரபாகரன் லைனில் வந்ததுனால புரிஞ்சுனா தன்னிச்சையாகவே சுதந்திரமாக ஒன்மேன் ஆர்மி, மற்ற இயக்கங்கள் மாதிரி கிடையாது. முக்கத்தில் ஒரு பேச்சு, முனங்குல ஒரு பேச்சுக்கெல்லாம் வேலை கிடையாது. ஒரே ஆள் அவர் என்ன சொல்கிறத ஃபாலோ பண்ணுறாங்க தொண்டர்கள், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆதரவு இருக்குது, வெளிப்படுத்துவாங்க. பப்ளிக்கில் என்ன மாதிரி பேச முடியாது. காரணம், அவங்க டிபார்ட்மெண்ட்டில் இருக்கான், ஒரு அலுவலகத்தில் இருக்கிறான், தொழில் பண்ணுறான், இதெல்லாம் பாதிப்பு வரும், பயப்படுறாங்க. இதெல்லாம் அதிரடியாக நடக்கும். அது வருகின்ற எலெக்ஷனில் மாட்டு 25% ஓட்டு வாங்குவோம் சார். ஈக்குவலாக வந்துடும். 25% எங்கேருந்து வருது? ஒரு திராவிட கட்சியில் உள்ள ஓட்டெல்லாம் இங்கே போடுவாங்க. நடிகர்களெல்லாம் நம்பியெல்லாம் இங்கே வந்து ஓட்டு அதெல்லாம் தேவையில்லாத காரணங்கள் அதுக்கு சொல்கிறவர் எனக்குண்ணே. நீங்கள் பொல்யூஷனை பற்றி பேசுறதுனால இன்றைக்கி அவங்களாம் தவறாக பேசுகிறாங்க. சீமான் ஒழிக இந்த மாதிரி தவறான வார்த்தைகள்லாம் தமிழ் மக்களே சொல்கிறாங்க. அப்போ நீ தமிழன், நீ வந்து அவர் விஜய் நடிகரை நீ ஃபாலோ பண்ணி போகிற, உன்னை தூக்கி எறிகிறான். புரியுங்களா? ரேம்போவில் தூக்கி எறிகிறான். நீ அவனுக்கு ஆதரவாக போகிற, அவனுக்கு பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா சிங்களம் வர்றேன், வெள்ளைக்குடா நாட்டிலேருந்து வர்றான், கேரளாவிலேருந்து வர்றான். உனக்கு பாதுகாப்பு தமிழ் இல்லை, ஓட்டு மட்டும் உனக்கு போடணுமா? அதெல்லாம் அவர் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் ஏக காலத்தில் என்ன பண்ணார்? கிட்டத்தட்ட 200 கோடி சம்பாதிச்சார். வருமான வரி ஹோல்டரு. என்ன தமிழ் மக்களுக்கு செஞ்சார்? கட்டுமான பணி என்ன செஞ்சார்? ஒரு லாரன்ஸு இந்த பாலா மாதிரி ஏதாச்சும் மக்கத்தில் வந்து செஞ்சாரா? இதெல்லாம் நடிகர் பேசத்துலாம் யாருமே ஓட்டு போட முடியாது. காரணம் என்ன சொல்கிறேன்னாக்கா, 16 வயதில் கர்நாடகத்துக்கார ஒரு நடிகர் வந்தார்ல, வெறும் 500 ரூபா சம்பளம். இன்னைக்கு 4000 கோடி சொத்து வச்சிருக்காரு. தமிழ் மக்களுக்கு என்ன சொல்ற? தமிழ் மக்கள் ஏமாளி சார், விவரம் தெரியாம சார், ஏன் குடிக்க அடிமையாயிட்டான் சார். 200 ரூபாய்க்கு சாப்பாட்டுக்கும் இதுக்கும் அடிமையாக வச்சிருக்கான் சார். மாறும் சார், இந்த நிகழ்ச்சியெல்லாம் மாறும், புரியுங்களா? எல்லாமே அடிமையாக்கி ஓட்டு வாங்குறது பணம் கொடுக்க போகிறான். அவன்கிட்ட பணம் இருக்குது, பல ஆயிரம் கோடி கொள்ளை பண்ணி வச்சிருக்கான். மத்திய அரசும் மாநில அரசும் பிராடுகாரங்க, எதுவும் உண்மைத்தன்மை இல்லை. ஓட்டுக்கு 2000 ரூபா கூட கொடுப்பான், அதை பற்றி கவலை இல்லை. அதனால தேர்தல் ஆணையம் சரியில்லை. உண்மைத்தன்மை வேணும். சீமானுக்கு தமிழ் மக்கள்லாம் யோசித்து சிந்திச்சு படித்தவங்க, விவரம் தெரிஞ்சவங்க, விவசாயி, எல்லா பிரைவேட்டில் தொழில் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக ஆதரவு கொடுத்தாங்க. அமோகமாக வந்து 2020 ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்குது. வாய்ந்தனா நாடு மாறும், சிஸ்டம் மாறும், சிஸ்டமே மாறும் சார். அரசால் சம்பாதிக்கப்பட்டாலும் ரெக்கவர் பண்ணுவான், விட்டு கொடுக்க மாட்டான். அதாவது இதில் எப்படின்னா, இப்போ கூட அமித்ஷா சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, கருப்பு சட்டம்னு சொல்லிட்டு ஒரு 30 நாள் சிறையில் இருந்தாக்க பதவி பறிப்போம்னு சொல்ல, அது உனக்கே செல்லும், உன் மோடிக்கே செல்லும், உன்னுடைய அரசு சார்ந்த எல்லாத்துக்கும் செல்லும். அதனால் வந்து வேறு வழி இல்லை. தமிழ் மக்களை காவந்து போடுறது பிரபாகரனுக்கு அடுத்தாப்புல செந்தமிழ் சீமான் ஒரே ஆள் தான், வேறு ஆள் கிடையாது. அவர் வழி நடப்போம், அவர் சொல்கிறத கேட்போம். இதில் தான் கதை, வேறு என்ன வரணும்? அதாவது தொடர்ந்து எல்லாத்துக்குமே மாநாடு நடத்தி வர சிறப்பாக இருந்துச்சு. அதாவது மரங்களுக்கு மாநாடு சாதாரண விஷயம் இல்லை. மண்ணை நம்பி மரம் இருக்குது, கண்ணே சஞ்சலாங்கிற பாடுகள் வரிகளே 50 வருஷத்துக்கு முன்னாலே இந்த எடிட் பண்ணியிருக்காங்க. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரம் வேணும். மரம்ங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. நீ பொல்யூஷன் கெட்டு போச்சு மரங்கள். அதாவது 13 லட்சம் ஏக்கர் வந்து ஃபாரஸ்ட்டில் இருக்குது.
13 லட்சம் ஏக்கர் ஃபாரஸ்ட்டில் வந்து இப்போ வந்து காகித ஆலைக்கு விட்டுட்டாங்க. மரம் வளர்க்கலை, இருந்ததே வெட்டுறாங்க. நீங்களாம் 3500 கிலோமீட்டர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை உள்ள மரங்கள்லாம் வளர்க்கலை. அதை வந்து வீரப்பன் இருக்கிற வரையும் பராமரித்து பயந்துக்கிட்டு யாரும் அதை வெட்டலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரங்களெல்லாம் ஃபாரஸ்ட்டே வெட்டி எந்த வித இதுவுமே கிடையாது. மரம் யாருமே வளர்க்கலை. அதனால் அப்துல் கலாம் கூட மரம் வைக்க சொன்னார், விவேக் நடிகர் கூட வைக்க சொன்னார், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொன்னால் வீட்டுக்கு ஒரு குடிகாரனை வளர்த்துக்கிட்டு இருக்கு இந்த தமிழ்நாடு அரசு. இதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் பழைய கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் கொண்டு வரதான் சீமான் ஒவ்வொன்றா கையில் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல திட்டம். இதை வந்து வேறு வழி கிடையாது. இன்றைக்கி பொல்யூஷன் கெட்டு போச்சு, காற்றில் மாசு கெட்டு போச்சு. இன்றைக்கி வந்து 100% சூரிய சக்தி நம்ம தமிழ்நாடு கிடைக்கிது. அதனால தான் இன்றைக்கி வந்து மரங்கள்லாம் வளருது. புரியுங்களா? போலீஸ் எல்லாம் இன்றைக்கி வீட்டுக்கு 5 வண்டி வச்சுருக்கான். கார்பன் டை ஆக்சைடு காற்றோட கலக்குது, அதில் பொல்யூஷன் கெட்டு போச்சு. சுவாச கேடு, ஹார்ட் அட்டாக்கு, நுரையீரல் பாதிப்பெல்லாம் வருது. அதனால் இது வந்து எப்படின்னாக்க அறிவியல் கூர்மை பார்க்க போனால் மரம் வளர்க்குறது தான் முக்கியம். இப்போ உங்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை டிபார்ட்மெண்ட்டே ரோடு போடும்போது செத்து அரளிக்கண்ணெல்லாம் வைக்கிறாங்க. அதோடைய மாற்று குணம் என்னன்னாக்கா இந்த மாதிரி கார்பன் டை ஆக்சைடு ரெக்கவர் பண்ணி சுத்த காற்றா கொடுக்குது. அதனால் மரம் கண்டிப்பாக நடணும். இதெல்லாம் இப்போ மரமே இல்லையே, இருக்கிறதெல்லாம் விட்டுறாங்களே ஃபாரஸ்ட்டில், யாருமே கேட்கறது இல்லையே. எங்களை மேய்ச்சல் நிலங்களுக்கு கூட கிடையாது. உங்களுக்கு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கொண்டு போனாக்க அன்றைக்கி போலீஸெல்லாம் தடுக்கிறான். ஃபாரஸ்ட்டில் போலீஸை தடுக்கக்கூடாது. மேய்ச்சல் நிலங்களுக்கு மாடை மேய்க்க எங்கே போய் பெய்யுறது? தமிழ்நாடு அரசில் தமிழ் மக்கள் மாடை மேய்ச்சல் நிலங்களை மேய்க்காமல் எங்கே போய் பெய்கிறது? குளிக்க இடம் இல்லை, குளங்கள் இல்லை, எல்லாம் ஆக்கிரமிப்பு, மேய்ச்சல் எதுவுமே கிடையாது சார். இன்றைக்கி ஒன்று ஆள்ற அரசு நீர்நிலைகள் வருத்துவாரி எல்லாமே அவன் பட்டா போட்டுக்கிட்டான். எந்த இதுவுமே கிடையாது. மரம் வைக்க இடம் இல்லை சார். அவன் 10,000 கோடி 5,000 கோடி ஏதாவது இதுக்கு என்ன மாற்று வழினா வேறு வழி இல்லை, வேறு ஆள் கேட்கவும் ஆள் இல்லை. அதனால் செந்தமிழ் சீமானை வந்து லைக் பண்ணுறாங்க. சில பேர் இந்த மாதிரி உணர்வுபூர்வமாக பேசுகிறோம். சில பேர் சட்ட சிக்கல் பயப்படுறாங்க, காவல்துறைக்கு பயப்படுறாங்க, சட்டத்துக்கு பயப்படுறாங்க. அதனால் இதை வந்து துணிச்சலாக நின்று இப்போ என்ன தமிழ்நாட்டில் மக்களை பாதி பேர் குடியாரன் ஆகிட்டான். முகமே சரியில்லை. 24 மணி நேரம் சாராயம் ஓடுது. இதெல்லாம் கேள்வி கேட்க ஆள் இல்லையா? எதிர்கட்சி எடப்பாடி கேட்க வேண்டியதானே, மக்களை காவந்து பண்ணுறேன், தமிழ்நாடை காக்கிறேன்ட்டு நீ வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அழிச்சிட்டிய. 2 திராவிட ஆட்சியும் மக்களுக்கான ஆட்சியே கிடையாது சார். அவன் கொள்ளை அடித்து பல ஆயிரம் கோடி வச்சிருக்கான். சரி மரங்க, அதான் மரம் இம்பார்ட்டன்ட் சார். பொல்யூஷன் பிரச்சனை, இன்னைக்கு என்னென்னமோ நோய் வருது. மரம் இருந்தால் தான் சுவாசமான சுத்தமான காற்று கிடைக்கும். சிட்டிலெல்லாம் மரமே இல்லை, மரமாக வெட்டிடலாம். கிராமப்புறங்கள் தான் இருக்குது. கிண்டல் பண்ணுறதுக்கு வேலை இல்லை. அவன் அறிவு இல்லாதவன், அறிவு கூரியமாக உள்ள விஷயம் சார். நீங்கள் என்ன பொல்யூஷன் கெட்டு போச்சே, எப்படி வரும் உண்மையான காற்று கிடைக்குதா? வீட்டுக்கு 10 வீட்டுக்கு 10 வண்டி வச்சிருக்கான். புகை எங்கேயே போகும்? காற்றோட தான் கலக்குது. காற்றை ரீபைண்ட் பண்ணி நம்ம சுவாசிக்கிறோம். அதெல்லாம் கிடையாது. இல்லை, நல்ல திட்டம், வரவேற்கக்கூடிய திட்டம். இன்னும் அடுத்த திட்டங்கள்லாம் அவர் செய்வார். அதனால் சப்போர்ட் பண்ணோம். தமிழ் மக்கள் இதை வந்து சிந்திச்சு செயல்படணும்.